ஓம் நம சிவாய. எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றும் அறியேன் பராபரமே. என் அன்பு சிம்ம ராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் பிள்ளைகளுக்கும் பெரியோர்களுக்கும் வணக்கம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எப்படி இருக்க போகிறது? நமக்கு இதுக்கு முன்னாடி எவ்வளவோ பிரச்சனைகள் வந்திருக்கலாம், எவ்வளவோ கஷ்டங்கள் வந்திருக்கலாம், எவ்வளவோ துன்பங்கள், துயரங்கள், அவமானங்கள், அசிங்கங்கள், நிராகரிப்புகள், கவலைகள் எவ்வளவுதான் வந்திருந்தாலும் ஒரு நம்பிக்கை நமக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும். இனியாவது நல்லது நடக்காதா நம்ம வாழ்க்கையில, அடுத்தது இந்த நிலை மாறாதா அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை தான் நம்மளை சோர்வடையாம இன்னும் உயிர் போட வச்சிருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். அப்ப ஏதோ ஒரு நம்பிக்கையில நம்ம அந்த கஷ்டத்துல போராடி மீண்டும் மீண்டும் வந்துகிட்டே இருக்கும். விழுந்தாலும் விழுந்து எழுந்திருச்சு அடுத்தது என்ன, அடுத்து என்ன செய்ய முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையில முயற்சி பண்றோம். அப்ப எவ்வளவோ பிரச்சனைகள் இருந்தாலும் சோர்வடையாம அதை தீர்க்கறதுக்கு ஒரே வழி பொறுமை, சிந்தனை, செயல், ஒரு பதட்டம் இல்லாத செயல். இது இருந்தது அப்படின்னா எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் அதற்கு தீர்வு கண்டுபிடிச்சு அடுத்த வாழ்க்கையை நம்ம அனுபவிக்கிறதுக்கு தயாராயிடலாம். அப்ப சுருக்கமா சொல்லணும் அப்படின்னா ஒவ்வொரு பிரச்சனையும் கொஞ்சம் கூர்ந்து கவனிங்க. இது ஜோதிடத்துக்கு அப்பாற்பட்ட விஷயமா நீங்க நினைச்சாலும் ஆனா முக்கியமா ஜோதிடத்துக்கு ஒரு தேவையான விஷயம். ஏன்னா ஒரு நெகட்டிவ் பாயிண்ட் நாம கிட்ட சொல்றதை விட ஒரு பாசிட்டிவ் பாயிண்ட் சொல்லிட்டாங்கன்னா அதுக்கு ஆயிரம் மடங்கு சக்தி அதிகம் உண்டு. அதனாலதான் அந்த வார்த்தையை சொல்றேன். எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும், கஷ்டம் துன்பம் இருந்தாலும் சமாளிக்க முடிஞ்சா தான் அந்த பிரச்சனை நமக்கு வரும். இது விதி, இதுதான் கர்மா. அப்ப ஒவ்வொரு பிரச்சனையும் துன்பங்களும் எப்படி வருது? நம்முடைய செயலுக்கும் எதிர்பார்ப்புக்கும் ஆசைக்கும் குடும்ப தேவைகளுக்கும் கர்மாவால ஏற்படுகிற இல்லைன்னா நாமளே ஏற்படுத்திக்கிற நோய்களுக்கும் காரணம் நம்முடைய வாழ்வியல் சூழ்நிலைத்தான். அப்ப என்ன நீங்க புரிஞ்சுக்கணும் அப்படின்னா எல்லாமே நாமளால ஏற்படுத்தப்பட்ட கஷ்டங்கள், துன்பங்கள். அப்ப இதை தீர்க்கறதுக்கு சரி பண்றதுக்கு முடிஞ்சாதான் அந்த பிரச்சனை துன்பம் நமக்கு வரும். இதுதான் இயற்கை விதி, கர்மா, எப்படி வேணாலும் நம்ம சொல்லிக்கலாம். அப்ப நம்மளால முடியாது அப்படிங்கிறது எதுவுமே இல்லை அப்படின்னு முதல் விஷயத்த என் அன்பு நண்பர்களும் தோழிகளும் புரிஞ்சுக்கணும். இதை மனசுல வச்சுக்கிட்டு இந்த புத்தாண்டை நீங்க எதிர்பார்த்திருப்பீங்க, ஏதாவது மாற்றங்கள் நிகழ்ந்து மிகப்பெரிய முன்னேற்றம் நம்ம வாழ்க்கையில நடக்காதா அப்படிங்கிற நம்பிக்கையில இந்த புத்தாண்டை வரவேற்றிருப்பீர்கள். அதாவது கொஞ்சம் டென்ஷனை குறைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பாட்டு. போடா எல்லாம் விட்டு தள்ளு, பழசை எல்லாம் சுட்டு தள்ளு, புதுசா இப்ப பிறந்தோமுன்னு எண்ணிக்கொள்ளடாடு, பயணம் எங்கே போனால் என்ன, பாதை நூறு ஆனால் என்ன, தோட்டம் வச்சவன் தண்ணீர் விடுவான் சும்மா நில்லடாடு. அதாவது என்ன நடந்தாலும் நம்முடைய கஷ்டத்துக்கும் துன்பத்துக்கும் ஒரு விடிவு காலம் உண்டு. அதை ஏற்படுத்தினவனே நமக்கு கொடுப்பான், அவன்தான் இறைவன். தோட்டம் வச்சவன் தண்ணீர் விடுவான். நம்ம ஏன் பதட்டப்படணும்? நம்ம ஏன் கோபப்படணும்? நம்ம ஏன் மனசை தளர்வடைய வைக்கணும்? எல்லாத்தையும் தூக்கி போட்டு வாழ்க்கை அப்படிங்கிற விஷயத்த நம்ம வாழறதுக்காகவே பிறந்திருக்கோம் அப்படின்னு மட்டும் நீங்க மனசுல நினைச்சிட்டீங்க அப்படின்னா எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் தட்டி விட்டுட்டு போயிட்டே இருக்கலாம். அதனால கெட்ட காலம் போனது, நல்ல காலம் ஆரம்பிச்சிருக்கு அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த ஆண்டு ஆரம்பிப்பீங்க அப்படிங்கிற சந்தோஷத்தோட இந்த புத்தாண்டு பலன் நம்ம பார்க்க போறோம். இப்ப சிம்ம ராசிக்கு பொதுவாகவே மூன்று விஷயம் அதிகமா இருக்கும். துணிவு, தன்னம்பிக்கை, அதுபோல விடாப்பிடியா ஒரு விஷயத்தை பிடிச்சுக்கிட்டு சாதிக்கிறது. இந்த மூன்று விஷயங்கள் பொதுவாகவே சிம்ம ராசிக்கு உண்டு. அது ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும். இந்த மூன்றும் எப்படி இந்த வருஷம் வேலை செய்ய போகுது சிம்ம ராசி? முன் வச்ச காலை பின் வைக்க மாட்டீங்க. ஜெயிக்கணும், ஜெயிச்சாதான் அமைதியாவீங்க, ஜெயிச்சாதான் அதை விட்டு வெளில வருவீங்க, இல்லைன்னா போராடிக்கிட்டே இருப்பீங்க. அந்த ஒரு போராட்ட குணம், துணிவு, தன்னம்பிக்கை, போராடும் குணம், இந்த மூன்றும் உங்களை இந்த வருஷம் எல்லாத்தையும் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்க போகுது. ஏன்னா உங்க ராசிக்கு சந்திரன் ஐந்தாம் வீட்டில் நிற்கும் போது இந்த ஆண்டு பிறக்குது அப்படின்னா என்ன தெரியுமா? எல்லா வசதி வாய்ப்புகளும் உங்களுக்கு வந்துடணும், கிடைச்சிடணும். அடிப்படை வசதிகள், அடிப்படை வசதி அப்படின்னா பணம், வீடு, வாகனம், நிலம், இதெல்லாம் வரக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த வருஷம். மிகப்பெரிய உழைப்பை உங்கள்கிட்ட இருந்து இந்த வருஷம் பார்க்கலாம். சிம்ம ராசி உழைக்கிறதுக்காகவே பிறந்தவங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆண்டு, அதற்கு சரியான வேலை வரக்கூடிய ஒரு ஆண்டு. இது வரைக்கும் உங்களது தகுதிக்கும் திறமைக்கும் வாய்ப்பு கிடைக்காம தடுமாறிக்கிட்டு இருப்பீங்க. எப்பொழுதுமே வாய்ப்புங்கிறது மிக மிக முக்கியமானது. சினிமா துறையில சாதிக்கிறவங்க பலாயிரம் பேர் இருக்காங்க. ஆனா திறமைகள் இருந்தும் மிக பிரமாண்ட சிந்தனை இருந்தும் வாய்ப்பு கிடைக்காம சினிமா துறையை விட்டு வெளியே இருக்காங்க. அந்த மாதிரி தான் எவ்வளவு திறமை இருந்தாலும் தகுதி இருந்தாலும் வாய்ப்பு கிடைக்காம இன்னைக்கு பல பிரச்சனைகளை வாழ்க்கையில சந்திச்சுக்கிட்டு இருக்கீங்க, தோல்விகளை சந்திச்சுக்கிட்டு இருக்கீங்க. அதையும் கௌரவ குறைச்சலா நினைக்கக்கூடியவர்கள் என் அன்பு சிம்மராசி நண்பர்களும் தோழிகளும். இந்த காலகட்டத்தில் எல்லா வசதியும் கொண்டு வந்துடணும், வருமானத்தை உயர்த்தணும், நல்ல வேலை வாங்கிடணும், வேலையில இருந்தா பதவி உயர்வு கிடைச்சிடணும், ஒரு அற்புதமான தொழில் ஆரம்பிச்சிடணும், அப்படியே தொழில் செஞ்சாலும் அபரிதமான லாபத்தை கொண்டு வரணும். இப்படி இதை சார்ந்து உழைப்பதற்கான வலிமையை இந்த சந்திரன், ஐந்தாம் வீட்டு சந்திரன் உங்களுக்கு கொடுக்க போகிறார். இன்னும் சொல்லப்போனா சந்திரன் வந்து சிந்தனைக்கு அதிபதி, நம்முடைய புத்தியை செயல்படுத்தக்கூடியவர். அப்ப புது புது சிந்தனையா வர வச்சு வித்தியாசமா யோசிக்க வச்சு உங்க வாழ்க்கையில உங்களை தூக்கி நிறுத்த போகிறார் இந்த சந்திரன். பல திட்டங்களை இந்த வருஷம் நீங்க போடுவீங்க. இந்த வருஷம்தான் உங்க மேலே ஒரு அதீத நம்பிக்கை, நாமளும் வாழ்ந்து காட்டணுங்கிற ஒரு வெறி, எல்லாத்தையும் அனுபவிக்கணுங்கிற ஒரு ஆசை இந்த வருஷம் உங்களுக்கு ஏற்படும். உங்க வாழ்க்கையில ஒரு மறக்க முடியாத ஆண்டாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இருக்கும். இன்னும் சொல்லப்போனா செம்மையா பேசுவீங்க. இது வரைக்கும் சிம்ம ராசிக்கு பேச்சு அப்படிங்கிறது ரொம்ப துணிச்சலா இருக்கும். எவ்வளவு பெரிய விஷயமா இருந்தாலும் அசால்ட்டா சமாளிப்பீங்க பேசி. ஆனா எடுத்தோம் கவிழ்த்தோம் அப்படின்னு பேசிருவீங்க. பல பேரை நீங்க பேச்சாலை புண்படுத்தி இருப்பீங்க இது வரைக்கும். ஆனா இந்த காலகட்டத்தில் ஒரு சாதுரியமான பேச்சு, சமயோஜித புத்தி, இதை வச்சு இதுக்கு முன்னாடி இருக்கிற அத்தனை பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய ஒரு ஆண்டு. இன்னும் சொல்ல போனா நீங்க பேசி யாருமே காது கொடுத்து கேட்டிருக்க மாட்டாங்க இது வரைக்கும். இந்த வருஷம் அப்படின்னா போதும், அலறுவாங்க. அந்த அமைப்பை உருவாக்கக்கூடிய காலகட்டம் வந்திருக்கிறது. உங்க பேச்சுக்கும் செயலுக்கும் சொல்லுக்கும் மரியாதை வரக்கூடிய ஒரு காலகட்டம். யாராவது பேசி சம்பாரிச்சிங்க அப்படின்னா செம்மையா சம்பாதிப்பீங்க. வேற லெவல்ல உங்களது வருமானம் இருக்கும். உங்களது பேச்சு உங்களுடைய பொருளாதாரத்தை முன்னேற்றம். அதுதான், சும்மா வீண் பேச்செல்லாம் பேசிட்டு இருக்க மாட்டீங்க. ஒரு வார்த்தை பேசினாலும் நச்சுன்னு நறுக்குன்னு நங்கூர மாதிரி பேசுவீங்க. அது மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். நீங்க எது பேசினாலும் சரி, நல்ல விஷயம் பேசுனீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லதை செய்து கொடுக்கும். கெட்ட விஷயம் பேசுனீங்கன்னா பாதிப்பை ஏற்படுத்தும். ஒவ்வொரு வார்த்தைக்கும் மிகப்பெரிய பலன் உண்டு இந்த காலகட்டத்தில். எல்லாருடைய மத்தியிலையும் நீங்க பிரபலமாக போறீங்க, அவ்வளவுதான். உறவினர்கள், நண்பர்கள், ஒர்க் பண்ற இடத்துல, அரசியல்ல, எந்த துறையில இருந்தாலும், எந்த தொழில இருந்தாலும், எந்த வேலையில இருந்தாலும், வேலையே இல்லாம இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் ஒரு பிரபலமாக வெளியில வருவீங்க, புகழடைய போறீங்க இந்த வருஷம். அடுத்து ஒரு ஸ்பெஷல் இருக்குங்க. சிம்மராசிக்கு எப்பொழுதுமே கடன் பிரச்சனை இருக்கும், வாங்கி வந்த வரம். ஆனா அந்த கடனை தீர்த்து கடன் கொடுத்தவர்கள் மிரள்ற அளவுக்கு கடனை கொடுத்து முடிப்பீங்க. எவ்வளவோ அவமானப்படுத்தியிருப்பாங்க, அசிங்கப்படுத்தியிருப்பாங்க, கேலி பண்ணியிருப்பாங்க, கிண்டல் பண்ணியிருப்பாங்க, அலட்சியப்படுத்தியிருப்பாங்க. ஆனா கடனை திருப்பி கொடுத்து மிரள வைக்க போறீங்க அவங்கள இந்த வருஷம். உங்களை சுத்தி இருக்கிறவங்கெல்லாம் அலட்சியப்படுத்தியிருப்பாங்க, கண்டுக்கவே மாட்டாங்க அவங்கள இது வரைக்கும். இதுக்கு மேல நல்லவங்க கூட இருப்பாங்க, கெட்டவர்களின் சுயரூபம் தெரிஞ்சு விலகி ஒதுங்கிடுவாங்க. தடைப்பட்டிருந்த எந்த ஒரு வேலையா இருந்தாலும் சரி, சிம்மராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் தடை நீங்கி இந்த வருஷம் அத்தனையும் நடக்க போகுது. எதெல்லாம் தடையோட நின்னுதோ, வீடு கட்டி பாதியிலே நிற்கிறது, நில பிரச்சனை பாதியிலே நிற்கிறது, ஒரு வேலைக்கு முயற்சி பண்ணி பாதியிலே நிற்கிறது, அல்லது தொழிலில் ஒரு ப்ராஜெக்ட் ஆரம்பிச்சு பாதியிலே நிற்கிறது, ஒரு பிளான் பண்ணி பாதியிலே நிற்கிறது, செலவு பண்ணி பாதியிலே நிற்கிறது, முடிக்க முடியாம, இப்படி பாதியில் நின்ற அத்தனை வேலைகளும் இந்த வருஷம் முடிஞ்சு ரொம்ப சந்தோஷத்தை உங்களுக்கு கொடுக்க போகுது. அது மட்டும் இல்ல, வங்கியெல்லாம் கடன் வாங்கி காணா போயிருப்பீங்க, ஊரை விட்டு ஓடுற நிலைமை வந்திருக்கும். இல்லைன்னா வெளியூர்ல போய் சம்பாரிச்சு கடனை கொடுத்துக்கிட்டு இருந்திருப்பீங்க. அதுக்கெல்லாம் லைஃப் டைம் செட்டில்மெண்ட் அப்படிங்கிற மாதிரி ஒரே செட்டில்மெண்ட்ல கடனை கொடுத்து முடிக்க போறீங்க இந்த வருஷம். இந்த மேஜிக் எப்படி நடக்கும் உங்களுக்கெல்லாம் சந்தேகம் வரும். கடவுள் வந்து ஆசீர்வாதம் கொடுக்க போறாரா, வரம் கொடுக்க போறாரா, இவ்வளவு பில்டப் கொடுக்குறீங்களே? சொல்றேன், இடையில கடைசி வரைக்கும் கவனமா கேளுங்க. எல்லாத்துக்கும் ஒரு ஃபார்முலா இருக்குங்க. வாழ்க்கை அப்படின்னா அது ஒரு வட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. திரும்ப திரும்ப வர்றதும் வட்டம் தான். ஆனா அந்த வட்டத்துக்குள்ளார ஒரு டிசைன்ல இருக்கும், அவ்வளவுதான். கண்ணா பின்னாலாம் நம்ம வாழ்ந்துட முடியாது. எழுதி வச்சபடிதான் நம்ம செயல்பட முடியும். நம்ம வாழ்க்கை இப்படி இருக்கணும் அப்படின்னு பிரம்மன் எழுதின எழுத்து இருக்குல்ல, அதுபடி தான் நம்ம நடக்க முடியும். அந்த எழுத்துல நமக்கு நம்ம வாழ்க்கையில முன்னேற்றம் வருமா, மாற்றம் வருமா, குடிசை கோட்டையாகுமா, தகரம் தங்கமாகுமா, இது எல்லாமே நம்ம தலையெழுத்துல இருக்கு. அதை யாராலையும் மாற்ற முடியாது. ஆனா இங்க என்ன பிரச்சனை நமக்குள்ளார இருக்கிற தலையெழுத்து என்ன அதை தெரிஞ்சுக்கணும். அதை தெரிஞ்சுக்கிட்டு செயல்பட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக லைஃப்பில் முன்னேறலாம். நல்லா புரிஞ்சுங்க இந்த சூட்சமத்தை. நமக்கான வாய்ப்பை தெரிஞ்சுக்கணும். இப்போ இந்த வருஷம் நீங்கள் கண்டிப்பாக மிகப்பெரிய வெற்றியை அடைவீங்க. கிடைக்கிற வாய்ப்பெல்லாம் பயன்படுத்துங்க, முயற்சி பண்ணுங்க, புதுசு புதுசாக யோசிங்க, இந்த பிரச்சனையை தீருங்க, பிரச்சனை கண்டு பயப்படாதீங்க. இப்படிலாம் சொல்லும்போது அப்போ உங்களுக்கு ஒரு ஐடியா வந்துடும். இந்த வருஷம் முயற்சி பண்ணோம், இது மாதிரி இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் முன்னேறலாம் போல, மிகப்பெரிய இடத்த தொடலாம் போல அப்படின்னு உங்களுக்கு புரிஞ்சிடும். இதே இந்த வீடியோவை கேட்கல அல்லது இந்த பிரபஞ்சத்தை பற்றி தெரியல, இந்த ஜோதிடமே உங்களுக்கு பிடிக்காது, அதை பற்றி தெரிஞ்சுக்க விரும்புறதில்ல அப்படின்னா இது எதுவுமே உங்களுக்கு தெரியாது. வாழ்க்கை எப்பொழுதும் ஒரே மாதிரியே போயிட்டு இருக்கும். அதனால எல்லாமே ஒரு டிசைன் அப்படிங்கிறது எதனாலனா ஜோதிடத்தில் இருக்கு. எந்த நேரத்தில் நம்ம சந்தோஷமா இருக்கணும், எந்த நேரத்தில் நம்ம கஷ்டத்தில் இருக்கணும், எந்த நேரத்தில் நம்ம வாழ்க்கையில் உயரணும், எந்த நேரத்தில் நம்ம வீழணும், இது எல்லாமே டிசைனில் இருக்கு. ஆனால் விதி மட்டும் இல்லை, நமக்கு மதியமும் கொடுத்திருக்கிறான் இறைவன். அந்த மதிப்படி செயல்பட்டோம் அப்படின்னா விதியை கொஞ்சம் மாற்றி அமைச்சிக்கலாம் அல்லது விதியினுடைய பாதிப்பை குறைச்சிக்கலாம். அதுபோல சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் எதுலையுமே கொஞ்சம் அவசரப்படாதீங்க. சிம்ம ராசி அப்படின்னாலே சூரியன் ஆதிக்கம் கொண்டவர்கள், அவசரம் அதிகம் இருக்கும், எதா இருந்தாலும் பார்த்துக்கலாங்கிற ஒரு தைரியம் இருக்கும். நிதானம் வரவே வராது. ஏன்னா அந்த தைரியம் தான் அந்த நிதானத்தெல்லாம் மிஸ் பண்ண வைக்கும். தைரியம் இருக்கிறவனுக்கு நிதானம் இருக்காது. ஆனால் அந்த காலகட்டத்தில் அந்த நிதானமும் தைரியமும் சேர்ந்து வரும். அப்போ எவ்வளவு பெரிய எதிரியாக இருந்தாலும் துரோகியாக இருந்தாலும் பிரச்சனைகளாக இருந்தாலும் நின்று விளையாடுவீங்க. நிதானத்தோட யோசிச்சு முடிவெடுத்து ஜெயிப்பீங்க. சனி ஏழை கண்டச்சனியா நின்றுட்டு இருக்கார். ஏழை இருந்தாலே அது கணவன் மனைவி உறவை சொல்லக்கூடிய இடம். வீண் சந்தேகம், ஈகோ, மூன்றாவது நபரால குடும்பத்துல பிரச்சனை, மன சஞ்சலம், துணை கிட்ட இருந்து அதிகமா எதிர்பார்க்கறது, பணமாக இருந்தாலும் பொருளாக இருந்தாலும் இல்லற சுகமாக இருந்தாலும் அதிகமா துணை கிட்ட இருந்து எதிர்பார்க்க வைக்கும். அந்த எதிர்பார்ப்பு நிறைவேறாத சூழ்நிலை கண்டச்சனியில பிரச்சனையை கொடுக்கும், பிரிவுகளை கொடுக்கும். இந்த இடத்துல தான் உங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றம் எப்படி இருக்கணும், என்ன இந்த வருஷம் நம்ம செய்யணும், எப்படி நம்ம குடும்பத்தை கொண்டு போகணும், எப்படி புது முயற்சிகளை செய்யணும், இப்படி குடும்ப பிரச்சனையை தவிர்த்துட்டு மற்ற முன்னேற்ற வழியில கவனத்தை செலுத்தினீங்க அப்படின்னா இந்த குடும்ப பிரச்சனையே இருக்காது. ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளார உங்களை புகுத்திக்காம இந்த வருஷங்கிறது மிக அற்புதமான வருஷம் சிம்மராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும். எந்த அளவுக்கு முயற்சி பண்றீங்களோ அந்த அளவுக்கு கோடி கோடியே சம்பாதிக்கலாம், லட்ச லட்சமா குவிக்கலாம், ஏழு ஏழு தலைமுறைக்கும் சம்பாரிச்சு வைக்கலாம். அப்படி ஒரு வாய்ப்பெல்லாம் விட்டுட்டு சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் சண்டை போட்டு சந்தேகப்பட்டு பிரிவுகள் வந்து இந்த விஷயத்தை மட்டும் கவனமா தயவு செஞ்சு வச்சுக்கணும். கவனக்குறைவு, மறதி, இது காரணமா கொஞ்சம் நஷ்டங்கள்லாம் ஏற்படும். தொழில, வேலையில விலையுயர்ந்த நகை, பணம், பொருட்கள்லாம் இழக்க வேண்டிய சூழ்நிலை வரும். சின்ன பொருள் தானே, இழந்தா என்ன ஆயிட போகுது அப்படின்னா சின்ன பொருளாக இருந்தாலும் மன பாதிப்பு ஏற்பட்டு பிரச்சனை உருவாகி அது பெருசாகக்கூடிய வாய்ப்பும் உண்டாகும். அதனால எந்த அளவுக்கு உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை முன்னேற்றத்தை இந்த வருஷம் கொடுக்க போகுதோ அதுபோல எச்சரிக்கையாகவும் இருக்கணும் சிம்மராசி நண்பர்களும் தோழிகளும். குழந்தை இல்லாம தடுமாறி இருப்பீங்க. இந்த வருஷம் ஒரு சிங்கமோ அல்லது ஒரு தங்கமோ உங்களுக்கு பிறக்க போகுது. கடவுளை போய் பாருங்க. உங்கள் ராசிக்கான கோவிலுக்கு போயிட்டு வாங்க. உங்கள் ராசிக்கான தெய்வத்தை வணங்குங்க. மருத்துவரை போய் பாருங்க. ஆன்மீகம் போதுமே, அறிவியலுக்கு ஏன் போய் சொல்றீங்க? டாக்டரை ஏன் போய் பார்க்க சொல்றீங்க? இங்க ஆன்மீகமும் அறிவியலும் ஒன்று. நம்ம ஜோதிடத்துல மருத்துவம் பார்க்கப்பட்டு குழந்தை இருக்கணும் அப்படிங்கிற விதி இருந்தால் அங்கே போனால் தான் அது கிடைக்கும். தயவு செஞ்சு மருத்துவருடைய ஆலோசனையை இந்த வருஷம் நீங்கள் கடைபிடிங்க. அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதன்படி இருங்க, முயற்சி பண்ணுங்க, ட்ரை பண்ணுங்க. கண்டிப்பாக சிங்கமோ தங்கமோ உங்கள் வீட்டில் பிறக்க போகுது. எத்தனை சந்தோஷங்கள் வந்தாலும் இந்த சந்தோஷத்துக்கு ஈடாகுமா அப்படிங்கிற அளவுக்கு உங்கள் வாழ்க்கையை மெருகேற்ற போகுது. ஒரு ஒளிவட்டத்தை கொடுக்க போகுது. ஒரு மிகப்பெரிய சந்தோஷத்தை இந்த ஆண்டு குழந்தை செல்வமாக உங்களுக்கு வரப்போகுது. அடுத்த ஒரு முக்கியமான விஷயம், யாரையும் நம்பி ஏமாறாதீங்க. நயமா பேசுறவங்களை கொஞ்சம் ஒதுக்கியே வைங்க. டைரக்டா சொல்லிடுங்க, கொஞ்சம் ஒதுங்கிரு அப்படின்ட்டு. இந்த டகால்ட்டி வேலைலாம் நம்மள்கிட்ட வேண்டாம். ஏன்னா அவன் நடத்துகிற நாடகத்தில் நம்ம சிக்கிக்கிட்டு துரோகத்தை அனுபவிக்கிறத விட டைரக்டா நம்ம சொல்லிடலாம். அந்த உறவே வேண்டியதில்லை. அப்படியே ஒரு தைரியமான முடிவை எடுக்கக்கூடிய ஒரு ஆண்டு இந்த ஆண்டு. எவ்வளவோ பணம் வரும், ஆனால் பணம் வந்தாலும் பற்றாக்குறை இருந்துகிட்டே இருக்கும். ஆனாலும் சமாளிப்பீங்க பாருங்க. அங்கதான் உங்களுடைய கெத்தே இருக்கு. ஏப்ரல் மாசத்துக்கு அப்புறம் உங்க ராசிக்கு ரெண்டாவது வீட்டில் கேதுவும் எட்டாவது வீட்டில் ராகுவும் இருக்கிறாங்க. ஏப்ரல் இருபத்தஞ்சு வரைக்கும் கொஞ்சம் அதிக ஆசை ஏற்படுத்துவாங்க, அதிக பிரச்சனைகளை கொடுப்பாங்க. விபத்துகள், ஏமாற்றங்கள், வீண் விரயம், இனம் தெரியாத கவலை, மனக்குழப்பங்கள், எந்த விஷயம் ஆரம்பிச்சாலும் அதுல ஒரு தடை, இது மாதிரிலாம் உருவாக்கக்கூடியவர்கள் இந்த கிரகம். அதுக்கெல்லாம் நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இருக்கவே இருக்க ஆண்டவன் அந்த ஈஸ்வரன். சிம்ம ராசி நெருப்பு ராசி, ஈஸ்வரனை வணங்குங்க. எல்லா பிரச்சனைகளும் தீயில் எரிந்த புகையாக மாறி போயிடும். கடவுள் இருக்க பயமேன், அந்த சிவன் இருக்க பயமேன் அப்படின்ட்டு போயிட்டே இருங்க. மனசை பாதிக்கக்கூடிய குழப்பக்கூடிய எந்த ஒரு பிரச்சனையையும் உங்க மனசுல வச்சுக்க வேண்டாம், வெளியே தூக்கி போடுங்க. உங்களுக்கு என்ன வேண்டும் இதுக்கு மேல தெளிவாகவும் உறுதியாகவும் இருந்துட்டீங்க அப்படின்னா நீங்க நினைச்சதையும் ஆசைப்படுறதையும் சாதிக்கிறது ரொம்ப ரொம்ப எளிது. ஒரு சின்ன ஸ்டோரி, ஆனா பெரிய விஷயங்க அந்த ஸ்டோரியில இருக்கு. நூறு நூத்தி ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி அமெரிக்காவில் நடக்கிற விஷயத்த இங்க நம்ம பார்க்கணும் அப்படின்னா பல வருஷங்கள் ஆகும். ஆனா இப்ப அப்படி இல்லை. யாரோ முயற்சி பண்ணி ஆசைப்பட்டு கஷ்டப்பட்டதுனால இன்னைக்கு போனு, தொலைக்காட்சி, ராக்கெட்டு எல்லாமே கிடைச்சிருக்கு. அதுக்கு ஒரு உதாரணம், ஜெர்மனியை சேர்ந்த ஒட்டோலிலியந்த் அப்படிங்கிறவரு ஒரு விஞ்ஞானி முதல் முறையா பறக்கிற இயந்திரத்தை கண்டுபிடிக்கிறார். ஆனா ஜெர்மன் சர்ச்சு பாதிரியார்கள் இருக்காங்கல்ல, உடனே கோவப்படுறாங்க, கொந்தளிக்கிறாங்க, ஆவேசப்படுறாங்க. தேவர்களும் தேவதைகளும் மட்டுமே விண்ணில் பறக்க வேண்டும், மனிதன் பறக்கலாமா, அது கடவுளுக்கு எதிரானது அப்படின்னு ஒட்டோலியன்தா தயாரித்த விமானத்தை ராத்திரியோட ராத்திரியா தீட்டு கொளுத்திடுறாங்க. ஆனா ஒட்டோலியன்தா தளரல, மீண்டும் விமானத்தை தயாரிக்கிறார். அதை மறுபடியும் கட்டி முடிக்க நான்கு வருடங்கள் ஆகிறது. அதுக்கு முன்னாடியே ரைட் சகோதரர்கள் தயாரித்த விமானம் விண்ணில் பறந்து சரித்திரத்தை மாற்றுகிறது. தடை ஏற்பட்டு முயற்சி பண்ணவன் ஜெயிக்கிறான். ஆனாலும் அந்த பேரு ரைட் சகோதரர்களுக்கு கிடைச்சிருது. இதுக்கு முன்னாடியே கண்டுபிடிச்ச மனிதர் ஒட்டோலியன்தா. அதனால மனிதனால் பறக்க முடியுமா அப்படிங்கிற நம்பிக்கையை மட்டுமே வளர்த்திருந்தா நினைச்சிருந்தா இந்த ஒட்டோலியன்தாலோ ரைட் சகோதரர்களாலோ விமானத்தை கண்டுபிடிச்சிருக்கவே முடியாது. நம்மளாலே முடியும் அப்படிங்கிற ஒரு வெறி கண்டுபிடிச்சிருக்காங்க. அது மாதிரி பல புராண கதை கேட்டிருப்பீங்க. ஒரு விஷயத்தை அடையணும் அப்படின்னா, ஒரு வரத்தை அடையணும் அப்படின்னா முனிவர்கள் ஈசனை நினைச்சு கடும் தவம் செய்வாங்க. இயற்கையா பெருமழை, காற்று, தேவலோக அழகிகள் இவங்கெல்லாம் தவத்தை கலக்க முயன்றாலும் உறுதியா நின்று ஈசனுடைய வரத்தை வாங்கினார்கள். அப்ப உறுதியான எண்ணங்கள் இருந்தா கடவுளே நினைச்சாலும் அதை தடுக்க முடியாது. உங்களுடைய எண்ணத்தை யாராலும் அசைக்க முடியாது. இதை மனசுல நினைச்சுக்கிட்டு இந்த ஆண்டை ஆரம்பிப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. சொல்லணும், நாளைக்கு பேசணும் உலகம். இப்படி ஒருத்தர் இருந்தாரு, இப்படி ஒரு பொண்ணு இருந்தாங்க, இப்படி ஒரு ஆம்பளை இருந்தாங்க, இப்படி ஒரு பொம்பளை இருந்தாங்க, பேசணும் நாளைக்கு. அதுதானே வாழ்க்கை. நம்ம குடும்பத்துக்கு கூட இன்னும் நூறு வருஷம் கழிச்சு தெரியல அப்படின்னா இதெல்லாம் ஒரு வாழ்க்கையா? இன்னைய சூழ்நிலையில எப்படி வேணாலும் நீங்க இருக்கலாம். வயசாக இருக்கலாம், நோய்வாய்ப்பட்டிருக்கலாம், ஆரோக்கியமா இருக்கலாம், சூழ்நிலை கஷ்டத்துல இருக்கலாம். ஆனாலும் தன்னம்பிக்கையை விடாதீங்க. வயசும் ஆரோக்கியமும் நம்முடைய முன்னேற்றத்துக்கு ஒரு தடையே இல்லை. எண்ணம் தான் முக்கியம். அந்த எண்ணம் இருந்தா ஒட்டோலன்டா மாதிரி, ரைட் சகோதரர்கள் மாதிரி, முனிவர்கள் மாதிரி உங்களால சாதிக்க முடியும். அப்புறம் மிக முக்கியமான ஒரு விஷயம் நடக்கும். வேணும்னே உங்களை நண்டுவாங்க சில பேர். வாயை நண்டுவாங்க, சும்மா இருந்தவனை சீண்டி விடுவாங்க, பிரச்சனைக்கு இழுப்பாங்க, பிரச்சனையில சிக்க விடுவாங்க. ஏன்னா எப்பொழுதுமே சிம்மராசி நண்பர்கள் வளர்றது பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு பிடிக்காது. அங்கதான் அவங்க வேலையை பார்க்க ஆரம்பிப்பாங்க. அதனால யார் எது சொன்னாலும் கவனிக்க வேண்டாம், அதிகமாக பேச வேண்டாம். உங்களது செயலிலும் சொல்லிலும் கவனமாக இருந்தீங்கன்னா போதும். உங்க வெற்றியை யாராலையும் தடுக்க முடியாது. குடும்பத்தில் மகிழ்ச்சி, தொழிலில் வெற்றி, வீடு, வாகனம், நிலம், ஒரு அருமையான வேலை, லாபமான தொழில், இதெல்லாமே கிடைச்சி மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை இந்த வருஷம் சிம்மராசி நண்பர்களும் தோழிகளும் பார்க்க போறீங்க. சில பேருக்கு திடீர் வருமானம் உண்டு, யோகம் உண்டு, பயணங்கள் உண்டு. சில விஷயத்தை நீங்களே செய்ய வேண்டியது வரும். யாரையும் நம்பி ஒப்படைக்காதீங்க. அந்த விஷயத்தை பொறுத்து இருக்கு. ஒரு சென்சிட்டிவான விஷயத்தை யாரையும் நம்பி ஒப்படைச்சிடாதீங்க, கொடுத்துடாதீங்க, நீங்களே செய்யுங்க. கொஞ்சம் வழக்கு நடந்துகிட்டு இருந்திருக்கும், நில பிரச்சனை போயிட்டு இருக்கோம், அதெல்லாம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். வெற்றி மீது வெற்றி உங்களை வந்து சேரக்கூடிய ஒரு ஆண்டு. குரு உங்க ராசிக்கு பத்தாம் வீட்டில் நிற்கும் போது இந்த ஆண்டு பிறக்குது. வேலை ரொம்ப கஷ்டமா இருக்கும், பிரச்சனைகள் ஓவரா இருக்கும், எதிரிகள்லாம் டான்ஸ் ஆடுவாங்க, துரோகிகள்லாம் ருத்ரதாண்டவம் ஆடுவாங்க, மறைமுகமான அவமானம், கௌரவ இழப்பு, இது எல்லாமே வரும். ஆனா உண்மை என்னன்னா நீங்க வளர்ந்துகிட்டு இருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். இது எல்லாமே வந்தது அப்படின்னா நான் வளர்கிறேனே மம்மி அப்படின்னு சந்தோஷப்படுங்க. வளர்ச்சி உள்ள இடத்துல தான் இந்த பிரச்சனைகள் இருக்கும். வளராத இடத்துல பிரச்சனையே இருக்காது. கண்டுக்கவே மாட்டாங்க இந்த உலகத்தில் உள்ள யாருமே. கேவலமா பார்க்கறதோட நிறுத்திப்பாங்க. இவ்வளவு பிரச்சனைகள் வருதா, நீங்க வளர்றீங்க, சந்தோஷப்படுங்க, இலக்குகளை நோக்கி பயணம் செஞ்சுக்கிட்டே இருங்க. யாரும் எதுக்கும் காது கொடுத்து கேட்காதீங்க. அடுத்தது பதினோராம் வீட்டில் மே மாசம் குரு பகவான் லாப வீட்டில் வருகிறார். அடிசக்க செம்மல்ல. குரு அப்படின்னாலே கொடுத்து வச்சவங்க. இதுல லாப வீட்டில் வேற பணம், பண மழை இது வரைக்கும் பார்த்துருக்கீங்களா? பண புயலை பார்த்துருக்கீங்களா? சூறாவளியை பார்த்துருக்கீங்களா? எல்லாத்தையும் மொத்தமா இந்த வருஷம் சிம்மராசி நண்பர்கள் பார்க்க போறீங்க. ஒரே வரி, அவ்வளவுதான். உங்களுடைய முயற்சியினாலும் உழைப்பினாலும் ஆன்மீக அருளாலும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சொல்லி அடிக்கிற கில்லியா வாழ போறீங்க. அடுத்தது சுப நிகழ்ச்சிகள் உங்க வீட்டில் நடக்கும். ஊரே மெச்சிக்கிற அளவுக்கு பிரம்மாண்டமா சுப நிகழ்ச்சிகளை நடத்தி காட்ட போறீங்க. நல்ல வரன் அமையும் மகளுக்கு, மகனுக்கு நல்ல பொன் அமையும், பெரிய படிப்புல பாஸ் ஆவாங்க, நல்ல வேலை கிடைக்கும், உத்தியோகம் அமையும், தொழில் வச்சு கொடுப்பீங்க, வளர்ச்சி இருக்கும். நீங்க ஆசைப்பட்ட கோவிலுக்கெல்லாம் போயிட்டு வருவீங்க. ஆசைப்பட்ட கோவிலுக்கு போயிட்டு வருவீங்க அப்படின்னாலும் உங்கள் ராசிக்கான கோவிலுக்கு முயற்சி பண்ணி பாருங்க போறதுக்கு. அதுவே இந்த வருஷம் மிகப்பெரிய பாக்கியத்தை உங்களுக்கு கொடுக்கும். எந்த காரியமாக இருந்தாலும் சரி, அதை மன தைரியத்தோட செஞ்சீங்க அப்படின்னா உங்களால வாழ்க்கையில என்ன பிரச்சனையா இருந்தாலும் அடிச்சு தூள் கிளப்பிட்டு முன்னேற முடியும். நல்ல பலன்களை அனுபவிக்கணும், வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்னா ஆன்மீகம் மிக மிக முக்கியமானது வாழ்க்கையில. இந்த சப்ஜெக்டை தொடாம உங்க வாழ்க்கை நகராது, ஒரு நிமிஷம் கூட நகராது. ஆன்மீக சிந்தனை, ஆன்மீக அருள் நமக்கு வேண்டும். அப்படிதான் இருந்தால் தான் நம்ம வாழ்க்கையில முன்னேற முடியும். நிறைய பேர் சொல்றதை கேட்டிருப்பீங்க, எவ்வளவு தவறு செஞ்சாலும் அவங்களுக்கு துன்பம் வரும்போது சொல்லுவாங்க, என் மனசால கூட யாருக்கும் எந்த கெடுதலும் செய்யறதில்ல அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு காரணம் இதுக்கு முன்னாடி செஞ்ச தவறெல்லாம் மறந்துடுறது. நம்ம தவறை யாரும் பார்க்கல, யாரும் கண்டுக்கல, அதனால நம்ம என்ன போய் வேணாலும் சொல்லலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல அந்த வார்த்தையை சொல்றது. தவறை மறைப்பவர்களுக்கு பரிகாரமும் வழிபாடும் பலன் தராது. அதை முதல்ல புரிஞ்சுங்க. தவறை வெளிப்படையா ஒத்துக்குங்க. இதுக்கு மேல அந்த தவறை செய்ய மாட்டோம் அப்படின்னு மண்டியிட்டு இறைவனிடம் பேசுங்க. வெற்றி உங்களுக்கு பின்னால வரும், செல்வம் உங்களுக்கு பின்னால வரும், புகழ் உங்களுக்கு பின்னால வரும். நீங்க தேடி போக வேண்டிய அவசியமே இல்லை. ஆன்மீகத்துல இது மிகப்பெரிய ஒரு விஷயங்க. இதை மட்டும் மனசுல வச்சுக்கங்க. முக்கியமா உங்களுடைய ராசி கோவில் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்க எந்த ராசியா இருந்தாலும் சரி, உங்களுக்கான ஒரு கோவில் இருக்கும். அந்த கோவிலுக்கு நீங்க போயிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா எந்த கோவிலுக்கு போனாலும் நீங்க தான் சாமியை தேடி போவீங்க. ஆனா உங்கள் ராசிக்கான கோவிலுக்கு போகும்போது தான் நீங்க வருவீன்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிற ஒரு கடவுள் உங்கள் ராசிக்கான கோவில். அதனால கண்டிப்பா எங்க போனாலும் போகாட்டி உங்களுடைய கோவிலுக்கு போறது, உங்கள் ராசிக்கான கோவிலுக்கு போறது ரொம்ப நல்லது. இப்ப சிம்ம ராசிக்கு ராசி கோவிலுக்கு போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க அப்படின்னும் எந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்றோம் அப்படின்னா, ஒவ்வொரு ராசிக்கு உரிய கோவில் உண்டு. எப்படி நம்ம ஒரு நோய்க்கு ஏற்றது போல மருத்துவரை பார்க்க போறோமோ அந்த மாதிரி நம்முடைய ராசிக்கேற்ற கோவிலுக்கு போகும்போது அங்கே அந்த கிரகத்தின் ஆதிக்கம் அதிகமாக இருக்கும், நேர்மறை சக்தி அதிகமாக கிடைக்கும். அதனால தான் அந்த கோவிலுக்கு உங்கள் வாழ்க்கையில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு போயிட்டு வர்றது மிக மிக நல்லது. இது வரைக்கும் போனீங்களோ இல்லையோ, இந்த முறை கண்டிப்பாக போயிட்டு வாங்க. எங்கே போயிட்டு வரலாம் அப்படின்னா, சிம்ம ராசிக்கு ஒரு மிகச்சிறந்த தலம் திருவண்ணாமலை. அங்கே இருக்கிற ஈஸ்வரனை போய் பார்த்துட்டு வாங்க, திருவண்ணாமலையான போய் பார்த்துட்டு வாங்க. முடிஞ்சா கிரிவலம் போயிட்டு வாங்க. ஒரு மூணு பௌர்ணமி உங்களுக்கு எதிரிகளே இருக்க மாட்டாங்க, பிரச்சனைகளே இருக்காது. அந்த சிங்கம்ங்கிற கௌரவம் என்னைக்குமே குறையாது. திருவண்ணாமலைக்கு கிரிவலம் ஒரு முறை போயிட்டு வாங்க. அது மட்டும் இல்ல, இந்த பரிகாரத்தை கண்டிப்பா செய்ய ஆரம்பிச்சிருங்க. உங்க வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்றீங்க அப்படின்னா மிகப்பெரிய மாற்றத்தை யாராலையும் தடுக்க முடியாது. உங்கள் எதிரிகளாலும் கூட, ஏன் கடவுளாலும் கூட. தெரிஞ்சே செஞ்ச தவறுகள், துரோகங்கள், பாவங்களுக்கெல்லாம் என்னைக்குமே பிராயச்சித்தமே இல்லை. ஆனா மரணத்துக்கு ஈக்குவலான பரிகாரங்களை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா அதுல கூட உங்களுக்கு விடுதலை உண்டு. அதனால எந்த ஒரு துன்பத்திலிருந்தும் ஈஸியா தப்பிக்கணும் அப்படின்னு நினைக்காம மனசு வருந்தி வரக்கூடிய தண்டனையை ஏத்துக்கிறதுக்கு நீங்க தயாரா இருந்தீங்க அப்படின்னா இறைவன் கண்டிப்பா மன்னிப்பார். ஓடி ஒளிஞ்சிங்க அப்படின்னா துரத்துவார், அவ்வளவுதான். கடைசி வரைக்கும் மன்னிக்கவே மாட்டார். அப்ப நம்மளா ஏத்துக்கிட்டு அந்த பரிகாரத்தை நம்ம செய்யணும், மனம் வருந்தி செய்யணும். எவ்வளவு பெரிய பாவங்கள் தெரிஞ்சே செஞ்சாலும் பரிகாரத்தால சரி பண்ணிடலாம். பணத்தால, யாகங்களால, மந்திரங்களால, அல்லது ஆண்டவனுக்கு வெள்ளி தங்க காசு ஆபரணங்கள் பணம் கொட்டுனா பரிகாரம் செஞ்சா சரியாயிடும், ஆண்டவனை திரும்பி பார்க்க வச்சிடலாம் அப்படின்னு நினைச்சா கண்டிப்பா முடியாது. பாவங்களை கரைக்கிறதுக்கு ஒரே வழி மனம் வருந்துறது தான், கண்ணீர் தான். நம்மால அடுத்தவங்க அழுதா அது பாவம், மனம் வருந்தி நாமளே அழுதா அது பரிகாரம். அதுதான் தீர்வு. தயவு செஞ்சு இதை நீங்க புரிஞ்சுக்கணும். எதிர்பார்க்காத நடக்கிற எல்லா விஷயங்களும் தோஷம் தான், பிரச்சனைகள் தான், துன்பங்கள் தான். வர துன்பங்கள் எல்லாமே ஏதோ ஒரு வகையில் நமக்கு தோஷம் இருக்கு அப்படின்னு அர்த்தம். அந்த தோஷத்தை முழுசா நம்ம பரிகாரத்தால போக்கலாமா அப்படின்னா முடியாது. மிகப்பெரிய ஹோமங்களோ பரிகாரங்களோ செஞ்சுதான் தோஷ நிவர்த்தி ஆக்கணும் அப்படின்லாம் இல்லை. எல்லா பரிகாரங்களும் பூஜைகளும் தோஷத்தோடைய தாக்கத்தை குறைக்கும். உங்க வாழ்க்கையில நீங்க ஜெயிக்கணும், யாருக்கும் பயப்படக்கூடாது, எந்த தடையும் நமக்கு ஏற்படக்கூடாது, நல்லபடியா நல்ல வழியில சம்பாதிக்கணும் அப்படின்னா ஆன்மீக வழியில இந்த ரெண்டு விஷயங்களை கடைபிடிங்க. இரண்டே இரண்டு விஷயங்கள், இதுதான் பரிகாரம். முதல்ல உங்க வீட்டை சுத்தமாக்கி தினமும் காலையிலையும் மாலையிலையும் பூஜை செய்யுங்க, விளக்கேத்துங்க. பூஜை அறையில பூஜைக்கு தேவையான பொருள் மிக மிக முக்கியமானது. ஏன்னா நேர்மறை சக்திகள் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு தான் நம்ம வாழ்க்கையில ஜெயிக்க முடியும். கந்திஷ்டி, எதிர்மறை சக்திகள், பொறாமை, இதெல்லாம் நம்ம வீட்டை சுத்தி அடிக்கடி இருக்கும். அதெல்லாம் போக்கணும் அப்படின்னா நம்ம வீட்டுல எப்பொழுதுமே பூஜை அறையில நம்ம தீபம் ஏத்தி ஆகணும். அது மாதிரி அங்கிருந்து வரக்கூடிய வாசனைகள் எதிர்மறை சக்திகளை விரட்டி நேர்மறை சக்தியை கொண்டு வரணும். நம்ம வாழ்க்கையில ஆன்மீக சிந்தனை, அமைதி, தெளிவு, அன்பு, பொறுமை இதெல்லாம் தரக்கூடியது நம்முடைய பூஜை அறை தான். ஒரு பத்து நிமிஷம் அங்க உட்காந்துட்டீங்க அப்படின்னா தெளிவா ஆயிடுவீங்க. அப்புறம் நடக்கிறது எல்லாமே தெளிவா இருக்கும், நீங்க செய்யறது எல்லாமே தெளிவா செய்வீங்க. அதனால பூஜை அறையை கவனமா வச்சுங்க. இந்த பொருட்கள் உங்க வீட்டில் இருக்கான்னு பாத்துங்க. சுத்தமான நெய், விளக்கு, அப்புறம் பஞ்சகாவியத்துல செய்யக்கூடிய விளக்கு, அகர்பத்தி, சாம்பிராணி. பஞ்சகாவியம் அப்படிங்கிறது பசுமாட்டு நெய், சாணம், கோமியம், தயிர், பால், இதை வச்சு செய்யற பஞ்சகாவியம் அப்படிங்கிறது பஞ்சபூதங்களை தன்வசப்படுத்தக்கூடிய அமைப்பு. இதெல்லாம் உங்க வீட்டுல இருக்கான்னு பாத்துங்க. முடிஞ்சா ஏழு வகை திரி, தாமரை தண்டு திரி, எருக்கந்திரி, இப்படி ஏழு வகை திரி இருக்கு. கற்பூரம், பச்சை கற்பூரம் மிக முக்கியமானது, பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி உள்ளது. அப்புறம் தீப எண்ணெய்கள், நெய் எப்படி சுத்தமா கலப்படம் இல்லாம இருக்கணுமோ அந்த மாதிரி எண்ணெயும் கலப்படம் இல்லாத எண்ணெயா இருக்கணும். குறிப்பா பஞ்சதீப எண்ணெய் இருந்ததுன்னா பஞ்சபூதங்களை தன்வசப்படுத்துவீங்க. அதனால பஞ்சதீப எண்ணெய் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நம்ம வீட்டுல கண்டிப்பா இருக்க வேண்டிய பொருட்கள், எப்படி சாப்பாட்டுக்கு மளிகை ஜாமான் நம்ம வீட்டுல இருக்கோ அந்த மாதிரி இந்த பொருள்லாம் நம்ம வீட்டுல இருக்கும்போது நேர்மறை சக்திகள் குவிஞ்சு கிடக்கும், செல்வங்கள் சேரும். முதல்ல நம்ம மனசுல அமைதியும் நிம்மதியும் இருந்தாதான் நம்ம முயற்சியை பண்ண முடியும். அது கிடைக்கணும் அப்படின்னா இந்த பொருள்லாம் கண்டிப்பா நம்ம வீட்டுக்கு தேவை. இந்த தரமான சுத்தமான பொருள் கிடைக்கல அப்படின்னா இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. goodbaby அத்தனையும் தரமான பூஜை பொருட்கள், அது மட்டும் இல்ல உணவுப் பொருட்கள் அவங்க செஞ்சிட்டு இருக்காங்க. நம்பிக்கை இருந்தா இவங்கள்ட்ட வாங்கி பயன்படுத்துங்க. அப்புறம் சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. சொல்லப்போனா கோவிலுக்கு போக முடியல அப்படின்னாலும் உங்கள் ராசிக்கான கோவில்களை தேர்ந்தெடுத்துக்குங்க. எப்படி பாக்கெட்ல பணம் இல்லைன்னா ஏடிஎம் போயே ஆகணுமோ அந்த மாதிரி கஷ்டங்கள் வந்தா நிம்மதியை இழந்தோம் அப்படின்னா கோவிலுக்கு போறத வழக்கமா நீங்க வச்சுங்க. இப்படிலாம் செஞ்சீங்க அப்படின்னா இதுதான் பரிகாரம். இந்த விஷயங்கள்லாம் தோஷத்தை குறைச்சிரும். இதுதான் வாழ்க்கையில ஒரு எளிமையான பரிகாரம் அப்படிங்கிறது இதுதான். திருவள்ளுவருடைய ஊக்கம் உடைமை, ஆய்வினை உடைமை, இடுக்கண் அறியாமை, வினைத்திட்பம், இதெல்லாம் சொல்லக்கூடியது அப்படின்னா துன்பங்கள் வரும்போது மனம் தளராமல் நகைத்து ஒதுக்குங்க. துன்பங்களை கடப்பதற்கு அதனை விட சிறந்த வழி எதுவுமே இல்லை. துன்பம் உங்களை சூழும் போது துவண்டு போவாதீங்க. அந்த துன்பத்தையே துன்பத்தில் ஆழ்த்தி அதை தோல்வி அடைய செய்யுங்க அப்படிங்கறதான் திருவள்ளுவர் சொல்லக்கூடிய பாடம். இதெல்லாத்தையும் நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நாம தான் இங்க கிங்கு. தலைவராகலாம், கோடீஸ்வரராகலாம், எல்லா வகையிலையும் உங்களை தகுதிப்படுத்துங்க. எங்களுக்கு இது வேணும், எங்களாலே முடியும், நாங்களும் இதுக்கு தகுதியானவர்கள் அப்படின்னு நீங்க தான் நிரூபிக்கணும். போராடுங்க, வெற்றி பெறுங்க. புகழோ இகழ்வோ இறைவன்ட்ட ஒப்படைச்சிருங்க. ஒப்படைச்சிட்டு உங்களது பாதை இதுதான், போயிட்டே இருங்க. வெற்றி நிச்சயமா கிடைக்கும். நீங்களும் வாழ்க்கையில ஜெயிப்பீங்க. கடைசியா ஒண்ணு சொல்லட்டுமா? போனா போகுது, ஜெயிச்சிருங்க. ஜெயிச்சிட்டீங்கன்னா நீங்க சொல்றது அந்த உலகமே கேட்கும். தோத்துட்டீங்கன்னா நாம வீட்டு நாய்க்குட்டி கூட கேட்காது. அதனால ஜெயிச்சிருங்க மக்கா, ஜெயிச்சிருங்க. அடுத்த ஒரு அற்புதமான வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.